Welcome to our channel. T N P S C previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by one வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. Find x cube minus y cube if x minus y is equal to five and xy is equal to fourteen. X minus y is equal to five மற்றும் xy is equal to பதினான்கு எனில் x cube minus y cube இன் மதிப்பை காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த x cube minus y cube இதோட ஃபார்முலா நம்மளுக்கு தெரியணும். X cube minus y cube formula x minus y x square plus xy plus y square. A cube minus b cube அதோட ஃபார்முலா மாதிரி நம்ம x minus ஒய்க்கு எழுதி எழுதியிருக்கோம். இப்போ பாருங்க, x minus y நம்மளுக்கு தெரியும், xy தெரியும். இந்த x square plus y square நம்மளுக்கு தெரியாது. இந்த x square plus y square கண்டுபிடிக்க நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச formula x minus y the whole square இந்த ஃபார்முலாவே போடலாம். ஏன்னா x minus y நம்மளுக்கு தெரியும். அது வந்து x square minus two x y plus y square. இப்போ பாருங்க, x minus y ஓட வேல்யூ வந்து five. ஸோ ஃபைவ் ஸ்கொயர் வந்து twenty five is equal to x y நம்மளுக்கு தெரியும் fourteen, two x y அப்படின்னா twenty eight, x square plus y square minus two x ஒய்னா twenty eight, fourteen two x ஒய்னா twenty eight. So x square plus y square நம்மளுக்கு தெரியணும். X square plus y square தெரியணும் அப்படின்னா twenty five plus twenty eight, twenty five plus twenty eight எவ்வளோ? பதிமூணு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி மூன்று. இப்போ நம்ம டைரெக்டாக இந்த ஃபார்முலா நம்ம சப்ஸ்டிட் பண்ணலாம். X cube minus y cube, x minus ஒயோட value வந்து அஞ்சு into x square plus y ஸ்கொயரோட வேல்யூ என்னது? ஃபிஃப்டி த்ரீ. எக்ஸ் ஒயோட வேல்யூ வந்து fourteen plus fourteen. Fifty three plus fourteen is equal to seven sixty seven. So five into sixty seven, sixty seven into five, ஐஏழு முப்பத்தி அஞ்சு, மிச்சம் மூணு, ஐயாறு முப்பது, முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு. ஆப்ஷன் செக் பண்ணலாம். ஆப்ஷன் பியில் இருக்குது முந்நூற்றி முப்பத்தஞ்சு. அவ்வளோதான்.